தொலைக்காட்சியினூடாக, யூடியூபினூடாக சத்தியவசன நிகழ்ச்சிகளை பார்த்து கொண்டிருக்கிறவங்கள் யாவருக்கும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே எங்கள் அன்பான வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். பிரியமானவர்களே, இந்த உலகத்திலே இரண்டு பிரிவினர்கள் இருக்கிறார்கள். ஒரு பிரிவினர் ரொம்ப பிரபல்யமானவர்கள், இன்னும் ஒரு பிரிவினர்கள் சாதாரணமாக அவ்வளவு பிரபல்யமற்றவர்களாய் இருக்கிறார்கள். ஆனாலும் இந்த காலையில நாங்கள் வேதத்தை வாசிக்கும் பொழுது பிரபல்யமானவர்களை கொண்டும் கர்த்தர் காரியங்களை செய்கிறார். பிரபல்யமற்ற, ஒருவராலும் அதிகம் பேசப்படாத மனிதர்களை கொண்டும் ஆண்டவர் தன்னுடைய காரியத்தை வல்லமையாக நிறைவேற்றி இருக்கிறார். பல தாக்கங்களை கூட ஏற்படுத்தி இருக்கிறார். இப்படிப்பட்ட ஒரு நபரை, ஒரு பெண்மணியை குறித்து தான் இந்த காலையில நாங்கள் தியானிக்க போகிறோம். இந்த காலையில நாங்கள் பார்க்கும் பொழுது 2ஆம் நாளாகமம் 34ஆம் அதிகாரத்திலே 22ஆம் வசனம் தொடங்கி 28ஆம் வசனம் வரையிலும் நாங்கள் பார்க்கிறோம். ஒரு பெண்மணியை குறித்து பேசுகின்றது. அந்த பெண்மணியினுடைய பேர் உல்தாள். அவள் ஒரு தீர்க்கதரிசியாய் இருக்கிறார். அவள் அவ்வளவு பிரபல்யமான தீர்க்கதரிசி இல்லை. அந்த காலகட்டத்திலே நாங்கள் இஸ்ரவேல் தேசத்தை பார்க்கும் பொழுது எரேமியா, செப்பனியா வாழ்ந்த காலங்களிலே யோசியா என்கிற ராஜா ராஜ்யபாரத்துக்குள் வருகின்றான். இந்த காலகட்டத்திலே தான் இந்த உல்தாள் என்கிற தீர்க்கதரிசி இஸ்ரவேலிலே ஒரு பிரதேசத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறதை நாங்கள் காண்கிறோம். ஆனால் இவள் ஒரு ஆசாரியனுடைய மனைவியாயிருக்கிறாள். இவள் உண்மத்துவமும் விசுவாசமுள்ள ஒரு பெண்மணியாக, பக்தி நிறைந்த ஒரு பெண்மணியாக இருக்கிறார். இப்படியாக இந்த யோசியாவின் காலத்துக்கு நாங்கள் வரும் பொழுது அந்த காலகட்டத்திலே இஸ்ரவேலின் ராஜ்ய பாரத்தில் ஆவிக்குரிய காரியங்களை பார்க்கும் பொழுது அங்கே ஆலயம் பாழாக்கப்பட்டிருந்தது. ஆலயம் பழுதடைந்து அங்கே ஆலயம் பழுது பார்க்கப்படாத காலகட்டம் இருந்தது. அங்கே பொய்யான தீர்க்கதரிசிகளும் விக்கிராராதனைகளும் பாகால் நமஸ்காரங்களும் நிறைந்த காலகட்டமாயிருந்தது. ஒரு வழியிலே சொல்ல வேண்டுமென்றால் இஸ்ரவேலினுடைய ஆவிக்குரிய தீபம் அணைந்து போகுமோ போகாதோ என்று ஊசலாடி கொண்டிருந்த ஒரு காலகட்டத்திலே யோசியா என்னும் மிகவும் வயது குறைந்த ஒரு ராஜா அவன் என்ன செய்கிறான்? ஆலயத்தை பழுது பார்க்கும்படி சம்பிரதிகளையும் அதிகாரிகளையும் அநேக ஆசாரியர்களையும் அவன் ஏற்படுத்தி ஆலயத்தை பழுது பார்க்கும்படியாக பணங்களை சேகரித்து அங்கே கொடுக்கிறதை நாங்கள் காண்கிறோம். இப்படியாக இந்த ஆலயத்தை பழுது பார்த்து கொண்டிருக்கிற இந்த காலகட்டத்திலே தான் அங்கே காணாமல் போன நியாயப்பிரமாண புத்தகம் இவர்களுடைய கரங்களிலே கிடைக்கிறது. அந்த நாட்களிலே ஆண்டவருடைய நியாயப்பிரமாண புத்தகம் என்றால் அது மிகவும் பெருமதி வாய்ந்ததாயிருக்கிறது. அது ஒரு பொக்கிஷத்தை போல இஸ்ரவேல் மக்கள் தங்களுடைய வாழ்க்கையில பாதுகாத்து கொண்டு வந்தார்கள். அந்த நியாயப்பிரமாணம் பாவத்தை குறித்து கண்டித்து பேசியது, வரப்போகிற நாட்களை, அழிவை குறித்து, யுத்தங்களை குறித்து, என்ன நடக்க போகிறது என்று அநேக தீர்க்கதரிசிகளுக்கூடாக உரைக்கப்பட்ட காரியங்கள், கர்த்தருடைய சட்ட திட்டங்கள், எப்படி ஒரு ராஜா நடக்க வேண்டும், ஒரு ஜனங்கள் எப்படி நடந்து கொள்ள வேண்டும், ஒரு ராஜ்யபாரத்தை எப்படி நடத்த வேண்டும், இப்படி அநேக காரியங்கள் நிறைந்த கர்த்தருடைய நீதி சட்டங்கள் நிறைந்த அந்த நியாயப்பிரமாண புத்தகம் பாருங்கள், இந்த ராஜாவின் காலகட்டத்திலே காணாமல் போயிருந்ததாம். அதை இந்த ஆலயத்தை சுத்திகரிக்கும் பொழுது இந்த மக்கள் கண்டுபிடிக்கிறார்கள். அதை ராஜாவினிடத்தில் கொண்டு வருகின்ற பொழுது அங்கே ராஜா சொல்லுகிறான், ஆண்டவர் இதிலே எந்த காரியத்தை எங்களுக்காக சொல்லி இருக்கிறார், அந்த காரியத்தை நாங்கள் செய்யும்படியாக இந்த நியாயப்பிரமாணத்தை குறித்து நாங்கள் விசாரிக்க வேண்டும் என்று ஒரு கட்டளை பிறப்பிக்கிறதை காண்கிறார். நாங்கள் வாசிக்க கேட்போம். 2ஆம் நாளாகமம் 34ஆம் அதிகாரத்திலே 21ஆம் வசனம் தொடங்கி நாங்கள் வாசிப்போம். கண்டெடுக்கப்பட்ட இந்த புத்தகத்தினுடைய வார்த்தைகளின் நிமித்தம் நீங்கள் போய் எனக்காகவும் இஸ்ரவேலிலும் யூதாவிலும் மீதியானவர்களுக்காகவும் கர்த்தரிடத்தில் விசாரியுங்கள். இந்த புத்தகத்தில் எழுதியிருக்கிற எல்லாவற்றையும் செய்யும்படிக்கு கர்த்தருடைய வார்த்தையை நம்முடைய பிதாக்கள் கை கொள்ளாதே போனபடியினால் நம்மேல் மூண்ட கர்த்தருடைய உக்கிரம் பெரியது என்றான். அப்பொழுது இல்க்கியாவும் ராஜா அனுப்பின மற்றவர்களும் அஸ்ராவின் குமாரனாகிய திக்வாத்தின் மகனான சல்லூம் என்னும் வஸ்திரசாலை விசாரிப்புக்காரன் மனைவியாகிய உல்தாள் என்னும் தீர்க்கதரிசியானவளிடத்துக்கு போனார்கள். அவள் எருசலேமில் 2ஆம் வகுப்பிலே குடியிருந்தாள். அவளோடே அதை பற்றி பேசினார்கள். அவள் இவர்களை நோக்கி, உங்களை என்னிடத்தில் அனுப்பினவருக்கு நீங்கள் சொல்ல வேண்டியது என்னவென்றால், இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர் உரைக்கிறதாவது, இதோ யூதாவின் ராஜாவுக்கு முன்பாக வாசிக்கப்பட்ட புத்தகத்தில் எழுதியிருக்கிற சகல சாபங்களுமாகிய பொல்லாப்பை நான் இந்த ஸ்தலத்தின் மேல் இதன் குடிகள் மேல் வர பண்ணுவேன் என்பதாக. இந்த நாளிலே நாங்கள் பார்க்கும் பொழுது இவள் என்ன செய்கிறார்? ஒரு பக்தியுள்ள ஒரு ஸ்திரியாக, ஒரு தீர்க்கதரிசியாக இருக்கிறார். வஸ்திர சாலை விசாரிப்புக்காரனுடைய மனைவி இவள். அவள் சொல்லுகிறாள், அவளிடத்திலே போகும் பொழுது அவள் என்ன செய்கிறாள்? அவள் அந்த நியாய பிரமாணத்தில் உள்ள கர்த்தர் கொடுத்த சாபங்கள், தண்டனைகளை அவள் என்ன செய்கிறார்? பயமின்றி தைரியமாக அவளிடத்தில் விசாரிக்க வந்த மக்களுக்கு சொல்லுகிறதை காண்கிறோம். பிரியமானவர்களே, இந்த காலையில நாங்கள் பார்க்கும் பொழுது அவளிடத்தில் போனவர்கள் ராஜாவினுடைய அரண்மனையில இருக்கிற ராஜாவோடு கூட இருக்கிற அதிகாரிகள் போனார்கள். அப்படி போகும் பொழுது கூட அவள் முகத்தாட்சண்யம் பார்க்காமல் கர்த்தருடைய நியாய பிரமாணம் என்ன சொல்லுகிறது, கர்த்தருடைய நியாய பிரமாணத்தின் கட்டளையின்படி இஸ்ரவேலின் யூதா கோத்திரத்தின் மக்கள் நடவாத படியினாலே தேசத்தின் மேல் வரப்போகிற தண்டனை என்ன, தேசத்தின் மேல் வரப்போகிற சாபங்கள் என்ன என்ற பயம் இல்லாமல் கூறுவது மாத்திரமல்ல, மனம் திரும்பும் பொழுது கர்த்தர் தன்னுடைய இரக்கத்தையும் கொடுப்பார் என்பதாக அவள் பயம் இல்லாமல் சொல்லுகிறார். இந்த நாட்களிலே ஆண்டவர் ஒரு மனிதனை பாவிக்கும் பொழுது பிரபல்யமானவர்களை அல்ல, விசுவாசம் உள்ளவர்களை கர்த்தர் பாவிக்கிறார். அப்படி விசுவாசம் உள்ளவர்களை பாவித்து அவர் பெரிய காரியங்களை செய்கிறதுக்கு வல்லமை உள்ளவராயிருக்கிறார். அன்று இஸ்ரவேல் தேசத்திலே உல்தாளை விட பிரபல்யமான தீர்க்கதரிசிகள் இருந்தார்கள். அவர்கள் நிறைய பேர்கள் இருந்த மத்தியிலே கர்த்தருக்கு விசுவாசமும் உண்மத்துவமும் பக்தியுமாயிருந்த ஒரு பெண்மணியை பாவித்து இஸ்ரவேலின் ராஜபாரத்திலே பெரிய தாக்கங்களை கர்த்தர் ஏற்படுத்துகிறதை காண்கிறார். பிரியமானவர்களே, இன்று நாங்கள் பிரபல்யமான மக்களாக இருக்காமல் இருக்கலாம், யாருமே கணக்கெடுக்காத ஒரு மக்களாக இருக்காமல் இருக்கலாம், படிப்பறிவில் கூட ரொம்ப கம்மியான மக்களாக இருக்கலாம். ஆனால் கர்த்தருக்கு விசுவாசம் உள்ள மக்களாக இருக்கும் பொழுது அவர் அவருடைய காரியங்களை எங்களை கொண்டு பாவிப்பதற்கு வல்லமை உள்ளவராயிருக்கிறார். நாங்கள் முதலாம் கொரிந்தியர் முதலாம் அதிகார 27வது வசனத்தை நாங்கள் வாசிக்கும் பொழுது அந்த வார்த்தை சொல்லுகிறது, இந்த உலகத்திலே ஞானிகளை வெட்கப்படுத்தும்படியாக தேவன் உலகத்தில் பைத்தியமானவைகளை தெரிந்து கொண்டிருக்கிறாரா? உலகத்திலே பலம் உள்ளவைகளை வெட்கப்படுத்தும்படியாக தேவன் என்ன செய்திருக்கிறாரா? உலகத்தில் பலவீனமானவைகளை தெரிவு செய்து கொண்டிருக்கலாம். இந்த காலையில எங்களுடைய அறிவு, எங்களுடைய பட்டம், எங்களுடைய திறமை, எங்களுடைய படிப்பு ஆண்டவர் எங்களை பாவிப்பதற்கு ஒரு பொருட்டே அல்ல. யாரொருவர் சாதாரணமான வாழ்க்கை வாழுகிறவராய் இருக்கலாம், அதிக பலமுள்ளவராக இல்லாமல் இருக்கலாம், அல்லது அவர் ஒரு எந்த விதத்திலும் பிரபல்யம் இல்லாத ஒரு நபராய் இருக்கலாம். விசுவாசமுள்ள நபராக கர்த்தருக்கு பக்தியுள்ள ஒருவராக இருக்கும் பொழுது அவர்களை கொண்டு கர்த்தர் தேசத்திலே, குடும்பத்திலே, சமுதாயத்திலே, சபையிலே, அநேக மக்கள் மத்தியிலே தன்னுடைய காரியத்தை நிறைவேற்றி பெரிய தாக்கங்களை கொண்டு வருவதற்கு உண்மத்துவம் உள்ளவராயிருக்கிறார். இந்த காலையில உல்தாள் பிரபல்யமான ஒரு பெண்மணி அல்ல, ஆனாலும் அவள் விசுவாசமாக இஸ்ரவேலின் தேசத்திலே கர்த்தருக்காக பாவம் செய்த மக்கள் மத்தியிலே, அங்கே ஆவிக்குரிய இருள் சூழ்ந்த சமுதாயத்தின் மத்தியிலும் அவள் கர்த்தருக்கு உண்மத்துவமாய் இருந்தபடினாலே அன்று நியாயப்பிரமாண புத்தகம் கண்டுபிடிக்கப்பட்ட பொழுது ஆண்டவருடைய நியாயப்பிரமாணத்தின் கற்பனைகளை அறிந்து கொள்வதற்காக யோசியா ராஜா யாரையும் தேடி போகவில்லை. பக்தி வாய்ந்த விசுவாசம் உள்ள இஸ்ரவேல் தேசத்திலே இரண்டாம் வகுப்பிலே குடியிருந்த உல்தாளை நோக்கி போனார். இன்று நாங்கள் மக்களை தேடி போக தேவையில்லை. நாங்கள் ஆண்டவரை தேடி ஆண்டவருக்கு உண்மத்துவமாக இந்த பாவம் நிறைந்த உலகத்திலும் கர்த்தருக்காக நாங்கள் எங்கள் வாழ்க்கையை அர்ப்பணித்து வாழுகிற ஒருவராக இருப்போம் என்று சொன்னால் எங்களை தேடி ஜனங்கள் வரும்படியாக எங்களை கொண்டு கர்த்தர் எங்களை பாவித்து பல காரியங்களை செய்வதற்கு வல்லமை உள்ளவராயிருக்கிறார். ஆனபடினால் கர்த்தர் பாவிப்பதற்கு ஒரு மனிதனுக்கு பிரபல்யம் அவசியமில்லை. விசுவாசம் உள்ள இருதயம், பக்தி உள்ள இருதயம் அவசியமாயிருக்கிறது. எவனொருவன் கர்த்தருக்கு விசுவாசமாக, எவனொருவன் கர்த்தருக்கு உண்மத்துவமாக, பக்தியாக, ஜெபத்தோடு இருக்கிறாரோ அந்த நபர்களை கொண்டு கர்த்தர் பெரிய காரியங்களை, தாக்கங்களை உண்டு பண்ணுவதற்கு வல்லமை உள்ளவர்.